மகியின் தனிமையான வாழ்வில் மஞ்சுவின் வருகை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. சிக்னலின் சந்திப்பு அலைபேசியில் அழுத்தம் பெற்றது. சைகை மொழியை கடந்து அடிக்கொரு தரம் அலைபேசியின் செய்தியில் பேசிக்கொண்டார்கள். அலைபேசியே மகி மஞ்சு இருவரின் ஜீவனாக இருந்தது. அலைபேசி வாழ்க்கையில் இருவருக்கும் ஒரு அலாதி இன்பம் கிடைக்கத்தான் செய்தது. வழக்கம் போல் அன்று இரவு மகிக்கு செய்தி அனுப்புகிறாள் Manju. Hi Magi, had you dinner? பதில் பதிவிடுகிறான் மகி. Yeah, you? மஞ்சு பதில் பதிவு செய்கிறாள். யா மகி. மகி செய்தி பதிவிடுகிறான். Yesterday was very nice Manju. Manju பதில் பதிவிடுகிறாள். Me too Magi. மகி பதில் பதிவிடுகிறான். Very pleasure Manju. Manju பதில் பதிவிடுகிறாள். Thanks your friendship Magi. Magi பதில் பதிவிடுகிறான். I should thank you Manju. Manju பதில் பதிவிடுகிறாள். Have you any relations Magi? Magi பதில் பதிவிடுகிறான். No, only my owners Manju. Manju பதில் பதிவிடுகிறாள். I have relations but nobody like me. Magi cigarette புகைப்பது மஞ்சுவின் நினைவிற்கு வருகிறது. சிகரெட் வேண்டாம், விட்டுவிடு மகி. பழகிடுச்சு மஞ்சு, முடியலை. சில வாரங்களுக்கு பிறகு மகி அலுவலகத்தில் இருக்க மஞ்சுவிடமிருந்து செய்தி வருகிறது. Be there at six thirty usual place Magi.
வழக்கமான இடத்தில் மஞ்சுவுக்காக காத்திருக்கின்றான் மகி. நேரம் விடுபட சிகரெட்டை எடுக்கின்றான். Where are you Manju? செய்தி அனுப்ப பதில் வரவில்லை. சிகரெட் முழுவதும் தீர்ந்து போனது. மீண்டும் மஞ்சுவின் எண்ணுக்கு செய்தி அனுப்புகின்றான் மகி. பதில் வரவில்லை. மனதில் பயத்துடன் அங்கிருந்து கிளம்புகின்றான். மகி கிளம்பியதும் மஞ்சு அங்கு வருகிறாள். மகி இல்லாதது கண்டு கண் கலங்குகிறாள். சிகரெட்டின் மீதங்களை பார்த்த மஞ்சு பயந்து போகிறாள்.